நம்ம இன்னைக்கு மண்டே டு ஃப்ரைடே செய்கிற மாதிரி 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய breakfast recipes தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். டெய்லி என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறதுன்னு சொல்லி யோசிக்கிறதே ஒரு பெரிய வேலையாக இருக்கும். ஆனால் இந்த ஒரு வீடியோவே போதும், நீங்கள் தினம் தினம் வெரைட்டி வெரைட்டியாக அதுவும் சீக்கிரமாகவே செய்யக்கூடிய டேஸ்டியான breakfast recipes பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபீஸும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பேர் Abhi. Welcome to Indian recipes Tamil. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இந்தியன் ரெசிபீஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இது பண்ணுறதுக்கு ஒரு கொத்து கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் பொடியாக அரிஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகளையும் பொடியாக அரிஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சியை இது போல் கட் பண்ணி எடுத்துட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த அளவு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த எல்லா இன்க்ரீடியன்ட்ஸையும் ஒரு மிக்சிங் பவுலில் இது போல் சேர்த்துக்கோங்க. அடுத்து இதில் சுவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை கப் அளவு ரவை சேர்த்துக்கோங்க. நான் வறுக்காத ரவை சேர்த்துருக்கேன். அடுத்து இதில் அரை கப் அரிசி மாவு சேர்த்துட்டு கூடவே ஒரு 1/4 கப் அளவு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு இதெல்லாம் கூட யூஸ் பண்ணலாம். நான் யூஸ் பண்ணியிருக்க அரிசி மாவு வந்து பச்சரிசி மாவு. நார்மலாக கடைகளில் கிடைக்கிற அரிசி மாவு யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஹோம்மேட் ரைஸ் ஃப்ளார் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். வறுத்த அரிசி மாவு யூஸ் பண்ண வேண்டாம், வறுக்காத அரிசி மாவு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாத்தையும் ஒரு டைம் நல்லா கலந்துட்டு ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டார்டிங்கில் கட்டிப்படாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தேவைப்பட்ட அளவு தண்ணி சேர்த்து நம்ம கலந்துக்கலாம். மொத்தமாக நான் இதில் 3 கப் கிட்ட தண்ணி சேர்த்துருப்பேன். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்து சேர்த்து கலந்துகிட்டே இருக்கணும். இந்த தோசை மாவு வந்து நம்ம நார்மலாக தோசை சுடுவோம்ல, அந்த மாவு மாதிரி கெட்டியாக இல்லாமல் ரொம்ப தண்ணியாக இருக்கணும். எந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கோ அந்தளவு தோசை வந்து நல்லா மொறுமொறுப்பாக வரும். இப்போதைக்கு நான் மொத்தமாக 2 கப் தான் தண்ணி சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறமா நம்ம 1 கப் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடிட்டு இதை அப்படியே ஊற விடுங்க. ரவை வந்து நல்லா ஊறி தண்ணியெலாம் உறிஞ்சிட்டு நல்லா உப்பி வரும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ இது ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊறி இருக்கு பாருங்க. ரவை எந்த அளவுக்கு ஊறிட்டு தண்ணியெல்லாம் உறிஞ்சிருக்கு. ஆரம்பத்தில் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப தண்ணியாக இருந்த மாதிரி இருந்தது. இப்போ நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நான் 1 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து நம்ம நல்லா கலந்துடலாம். இப்போ பாருங்கள், தோசை மாவு எந்த அளவு தண்ணியாக இருக்குன்னு. இது வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. இதுக்கப்புறம் நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் கெட்டியாக இருக்க மாதிரி தோணுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது தோசை டவா சூடுபடுத்திட்டு அதில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க.
தோசை டவா நல்லா சூடாக இருக்கணும். நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்க மாவை இது போல் ஊற்றிக்கோங்க. நார்மலாக நம்ம தோசை வார்ப்போம்ல, அந்த மாதிரி ஊற்றக்கூடாது, இது போல் தான் ஊற்றணும். இடையிடையில ஓட்டை ஓட்டையாக இருக்குல்ல, இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியான தோசை கிடைக்கும். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மொறுமொறுன்னு வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். இடையிடையில லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் மட்டும் வைக்கக்கூடாது. ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா அடியில் ரொம்ப டார்க் ஆயிரும், மேலே மட்டும் வந்து தோசை வேகாமல் இருக்கும். ஏன்னா இது நம்ம நார்மல் தோசை போல் திருப்பி போட்டு வேக வைக்க மாட்டோம், அப்படியே வெளியில் எடுத்துருவோம். அதனால் மீடியம் ஃப்ளேமில் லோ ஃப்ளேமில் வச்சு இது போல் கிறிஸ்பியாக வந்ததுக்கப்புறம் வெளியில் எடுத்துருங்க. நீங்களே பாருங்கள் எவ்வளோ மொறு மொறுன்னு அப்படியே பேப்பர் ரோஸ்ட் மாதிரி இருக்குது. இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு வேளை சாஃப்டான தோசை தான் பிடிக்கும்னா இதுக்கு ஒரு ஸ்டேஜுக்கு முன்னாடியே நீங்கள் வெளியில் எடுத்துடலாம். எங்கள் வீட்டில் ரொம்ப மொறுமொறுப்பான தோசை ரொம்ப பிடிக்குன்றதுனால நான் நல்லா மொறுமொறுப்பாகிறதுக்கப்புறம் வெளியில் எடுக்கிறேன். அவ்வளோதான், டேஸ்டியான ரவை தோசை சூப்பராக தயாராகிருச்சு. இதே மாதிரி மீத இருக்க எல்லா மாவுலையும் நம்ம தோசை செஞ்சு எடுத்துடலாம். உங்களுக்கு தோசை கொஞ்சம் மிருதுவாக இருந்தால் பிடிக்கும்னா இந்த ஸ்டேஜில் வெளியில் எடுத்துருங்க. பாருங்கள், இப்போ நான் காமிக்கிறேன்ல, இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வெளியில் எடுத்துடலாம். அப்போ கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். பொதுவாக ரவை தோசை வந்து நல்லா கிறிஸ்பியாக இருந்தால் தான் டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சூடானதும் ஒரு கைப்பிடி அளவு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு முந்திரி பொன்னிறம் வர வரைக்கும் வறுத்துட்டு இதை வெளியில் எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் வச்சுருங்க. இதை நம்ம கடைசியாக தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. வெளியில் எடுத்துகிட்டு வேற ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இப்போ அதே எண்ணெயில் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்து, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு எல்லாம் சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சதும் ஒரு கைப்பிடி அளவு நல்லா உடைச்ச முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. சின்ன சின்னதாக உடச்சி சேர்த்துக்கோங்க, முழுசாக சேர்க்க வேண்டாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்துருங்க. நீங்கள் இந்த டைமில் எண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட யூஸ் பண்ணலாம். இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கருவேப்பிலை நல்லா பொரியட்டும். அடுத்து இதில் 2 பச்சை மிளகாய் பொடியை அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னா நீங்கள் பச்சை மிளகாவை ஸ்கிப் பண்ணிடலாம். அடுத்து இதில் 1 கப் அளவு ரவை சேர்த்துக்கோங்க. ரவை சேர்த்து ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு இது நல்லா வறுத்துருங்க. ரவையோட வாசம் வர வரைக்கும் வறுக்கணும். நீங்கள் வறுத்த ரவை வாங்கியிருந்தா கூட இந்த மாதிரி வறுத்துட்டு பண்ணுங்கள். அப்போ தான் இட்லி நல்லா சாஃப்டாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். ரவையோட கலர் சேஞ்ச் ஆயிராமல் பார்த்து வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ரவை நல்லா வறுபட்டிருக்கு. இந்த ஸ்டேஜில் இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிடுங்க. இப்போ இதில் ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க.
எந்த கப்பில் ரவை எடுத்தீங்களோ அதே கப்பில் தண்ணியும் அளந்துக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா புளிக்காத கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் 3/4 கப் அளவுக்கு சேர்த்தா போதும். தயிர் கொஞ்சம் கூட புளிக்காமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து கலந்துட்டு மூடி போட்டு மூடிட்டு ஒரு 15 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. இந்த ரவை நம்ம சேர்த்துருக்க தண்ணி தயிரெல்லாம் நல்லா இழுத்துட்டு ஊறி வரும். அது வரைக்கும் அது அப்படியே இருக்கட்டும். ரவை ஊறி வர்றதுக்குள்ளே நம்ம ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்சுருந்தோம்ல முந்திரி, அதை ஒரு நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவுன இட்லி பிளேட்டில் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிடுங்க. இது எதுக்காகனா இட்லி நம்ம ஊற்றும் போது மேலே ஒரு முந்திரி பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், அதுக்காக. இப்போ இது ஒரு உரமாக இருக்கட்டும். இன்னொரு பக்கம் ரவையும் நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். நம்ம சேர்த்துருந்த தயிர் தண்ணியெல்லாம் நல்லா உறிஞ்சிட்டு ஒரு கெட்டியான மாவு பக்குவத்துக்கு இருக்குது. இப்போ இதை நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்து இட்லி மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு நல்லா இது போல் கலந்துருங்க. கலந்ததுக்கு அப்புறமா தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி எடுத்ததுமே அதிகம் சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம நார்மலாக இட்லி ஊற்றுவோம்ல, அந்த மாவு பக்குவம் வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இட்லி மாவு கன்சிஸ்டன்சிக்கு கரெக்டாக நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இது கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. நீங்கள் பேக்கிங் சோடாக்கு பதிலாக ஈனோ கூட சேர்க்கலாம். ஈனோ சேர்க்குறதா இருந்தாலும் ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்தா போதும். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்தே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்க்கும் போது தான் நம்ம சேர்க்குற ஈனோ இல்லைனா பேக்கிங் சோடா நல்லா ஆக்டிவேட் ஆகி வரும். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகளை பொடியாக அரிஞ்சு சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான், rava idli மாவு தயாராகிருச்சு. இப்போ நம்ம இதில் இட்லி பண்ணிடலாம். நம்ம ஏற்கனவே எண்ணெய் தடவி முந்திரி போட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்க பிளேட்டில் இந்த மாதிரி இட்லி மாவு சேர்த்துருங்க. இதுக்கப்புறம் நம்ம நார்மலாக எப்படி இட்லி செய்வோமோ அதே மெத்தடு தான். இட்லி பாத்திரத்தில் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுருங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இந்த இட்லி பிளேட்டில் உள்ளே வச்சுட்டு மூடி போட்டு மூடிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. இப்போ 10 நிமிஷம் ஆகியிருக்கு. இட்லி நல்லா வெந்திருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு லேசாக இட்லி சூடு ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி டிமோல்ட் பண்ணி வெளியில் எடுத்துருங்க. ரொம்ப ஆற வச்சிட வேண்டாம். கொஞ்சம் வெது வெதுப்பான சூடு வர வரைக்கும் ஆற வச்சுட்டு இதை நம்ம வெளியில் எடுத்துட்டு சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான், பஞ்சு போல் rava idli சூப்பராக தயாராகிருச்சு. இதுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு நம்ம இன்றைக்கி டேஸ்டியான பொட்டுக்கடலை சட்னி ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 1 கப் அளவு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க.
கூடவே 2 சில் மட்டும் தேங்காய் வச்சுக்கோங்க. இதில் ஒரு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் கொஞ்சமாக பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணலாம். 4-5 பூண்டு பற்கள் சேர்த்துருங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துட்டு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எந்த அளவு முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்ச சட்னியை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிடுங்க. இது கூட 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயில் கடுகு, உளுத்தம் பருப்பு, அதுக்கப்புறமா கருவேப்பிலை, வரமிளகா இதெல்லாம் தாளிச்சிட்டு இதில் சேர்த்துருங்க. தாளிக்கும் போது கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து தாளிச்சிட்டு சட்னியில் சேர்த்துட்டு இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான், டேஸ்டியான இட்லி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு சட்னி எல்லாமே சூப்பராக தயாராக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாரும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு 1.5 கப் அளவுக்கு பால் எடுத்துக்கோங்க. பால் வந்து வெது வெதுப்பான சூட்டில் இருக்கணும். இது காய்ச்சின பால், ரொம்ப அதிக சூட்டில் இருக்கக்கூடாது, கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டில் தான் இருக்கணும். இப்போ இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. குக்கிங் வினிகர்னு கேட்டிங்கன்னா கடைகளில் கிடைக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிட்டு இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுருங்க. இது ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு சட்னி வச்சுட்டு 1.5 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப சுவையாக இருக்கிறது மைதா மாவில் செய்யும்போது தான். எந்த கப்பில் பால் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் எல்லா இன்க்ரீடியண்ட்டும் அளந்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டான ரேஷியோ கிடைக்கும். இப்போ இதில் 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா இது ரெண்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட இதில் கப்பிகள் இருக்கக்கூடாது. அதே மாதிரி நம்ம சேர்த்துருக்க மாவு, பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் எல்லாமே ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகணும். அதுக்காக தான் நம்ம ஜலிச்சு எடுக்கிறோம். இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. உருக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் நம்ம ஏற்கனவே வினிகர் பால் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த கலவையை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை ஒரு விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரம் அதிகமாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணோன்னா கேக் வந்து நல்லா பொங்கி வராது. அதனால் ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதோட கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இதை விட ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ ஒரு டவா சூடுபடுத்திக்கோங்க. அதில் கொஞ்சமாக பட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு எக்ஸ்ட்ரா இருக்க பட்டரை மட்டும் லேசாக வந்து தொடச்சிருங்க.
தொடச்சதுக்கப்புறமா நம்ம செஞ்சு வச்சுருக்க பேன்கேக் மாவுலேருந்து ஒரு கரண்டி மாவு எடுத்து இது போல் ஊற்றிட்டு நம்ம தோசை மாதிரி வார்க்கக்கூடாது, அப்படியே ஊற்றிட்டு லேசாக மட்டும் அமுத்தி விடுங்க போதும். அதுவும் நம்ம ரவுண்ட் ஷேப் கொடுக்கறதுக்காக மட்டும்தான். பாருங்கள், இந்த மாதிரி டவா நல்ல பெரிய டவானா 2-3 பேன்கேக்ஸ் கூட ஒரே டைமில் செய்ய முடியும். இந்த மாதிரி சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க, ஹை ஃப்ளேமில் வச்சிடக்கூடாது. எந்த அளவுக்கு நல்லா பபிள்ஸ் வருது பாருங்கள். இது வந்து நம்ம மாவு பெர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் பண்ணியிருக்கோன்னு அர்த்தம். இந்த மாதிரி பபிள்ஸ் வந்தால் தான் பேன்கேக் வந்து சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ ஓரளவு வெந்ததுக்கப்புறமா ரெண்டாவது பக்கம் திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்ட உடனேவே ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்போ தான் கேக் போல் நல்லா பொங்கி வரும், சாப்பிட்றதுக்கும் நல்லா சாஃப்டாக இருக்கும். ரெண்டாவது பக்கம் திருப்பினதுக்கப்புறமா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வெளியில் எடுத்துடலாம். தேவைப்பட்டதுன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் பட்டர் அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம கரண்டி வச்சு எடுக்கும்போது அது ஈஸியாக எடுக்க வரணும். அப்போ அது நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். முழுமையாக வெந்ததுக்கப்புறமா நம்ம வெளியில் எடுத்துடலாம். அவ்வளோதான், பேன் கேக் வந்து ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக தயாராக இருக்குது. நீங்கள் கொஞ்சம் மாவை நல்லா மொத்தமாக ஊற்றுனீங்கன்னா இன்னுமே நல்லா ஃப்ளஃபியான பேன் கேக் வரும். பாருங்கள், நான் மாவு வந்து இந்த டைம் 1.5 கரண்டி அளவுக்கு ஊற்றிருந்தேன். இது எந்த அளவுக்கு நல்லா ஃப்ளஃபியாக வந்திருக்கு பாருங்கள். பொதுவாக நம்ம பேன் கேக் வந்து முட்டை சேர்த்து தான் பண்ணுவோம். ஆனால் நிறைய பேர் முட்டை சாப்பிடாதனால இந்த மாதிரி முட்டை இல்லாத பேன் கேக் நான் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாருமே இந்த பேன் கேக்கை என்ஜாய் பண்ணி சாப்பிட முடியும். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான ஃப்ளஃபியான பேன் கேக்ஸ் சூப்பராக தயாராகிருச்சு. இதே போல் மீத இருக்க எல்லா மாவுலையும் நம்ம பேன் கேக் செஞ்சு எடுத்துடலாம். இதை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்லாம், டின்னராக எடுத்துக்கிறலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது கொஞ்சமாக ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் ஆசை இருந்தால் கூட நீங்கள் இதை சட்டுன்னு ரெடி பண்ணி சாப்பிட்றலாம். இது ஸ்நாக்ஸாகவுமே சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு நீங்கள் டிஃபன் பாக்ஸ்லேயும் வச்சு கொடுத்து விடலாம். ரொம்ப நேரம் வரைக்கும் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இப்போ இந்த பேன் கேக்கை நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நல்லா உள்ளெல்லாம் நல்லா சாஃப்டாக, வெளியில் லைட்டான ஒரு கிறிஸ்பி லேயரோட ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது கூட வச்சு சாப்பிட்றதுக்கு நம்ம பிளைனாகவே சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா இதில் கொஞ்சமாக பட்டர் வச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு சாப்பிடும்போது இதோட ருசி இன்னுமே நல்லா ஜாஸ்தியாக இருக்கும். பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு சாண்ட்விச் சட்னி பண்ணணும். அது பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 1 கப் அளவு கொத்தமல்லி இலைகள் எடுத்துக்கோங்க. கூடவே 1/4 கப் அளவு புதினா இலைகள் எடுத்துக்கோங்க.
இது கூடவே 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. நான் பச்சை வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை கூட சேர்க்கலாம். இது கூடவே 4-5 பூண்டு பற்கள், 2 துண்டு இஞ்சி இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வெள்ளை சர்க்கரை கூட யூஸ் பண்ணலாம். இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. இதோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுருங்க. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த சட்னியோட சேர்த்து தான் இந்த சாண்ட்விச் வந்து செய்யணும். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் அரை கப் பொடியாக கட் பண்ணின வெங்காயம், அரை கப் பொடியாக கட் பண்ணின கேரட், அரை கப் பொடியாக கட் பண்ணின வெள்ளரிக்காய், அரை கப் அளவு பொடியாக கட் பண்ணின தக்காளி, கூடவே 1 கப் அளவு பொடியாக கட் பண்ணின முட்டைக்கோஸ் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு மயோனைஸ் சேர்த்துக்கோங்க. இது வந்து வீட்டிலையே ரெடி பண்ண மயோனைஸ் தான். உங்களுக்கு இந்த ரெசிபி வேணும்னா கேளுங்க, கண்டிப்பாக நான் இதையும் ஷேர் பண்ணுறேன். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா இதை கலந்துக்கோங்க. ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இது கூட விருப்பப்பட்டீங்கன்னா கொடமிளகா இருக்குல்ல, அது கூட சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறலாம். அது இன்னுமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது நல்லா மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா கொஞ்சமாக நீங்கள் வந்து மயோனைஸ் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஸ்டஃபிங் வந்து தயாராகிருச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இதோட கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப ட்ரையாக இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப வந்து தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இது வந்து பெர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது 2 பிரெட் ஸ்லைசஸ் எடுத்துக்கோங்க. நான் வந்து சாண்ட்விச் பிரெட் எடுத்திருக்கேன். நீங்கள் மில்க் பிரெட்டு, அதுக்கப்புறமா வீட் பிரெட் கூட யூஸ் பண்ணலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே நான் ஹோம்மேட் பிரெட் ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த 2 பிரெட்லையும் நம்ம வந்து பட்டர் அப்ளை பண்ணிக்கணும். ஒரு சைடில் மட்டும் பட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் வந்து அன்சால்டட் பட்டர் யூஸ் பண்ணியிருக்கேன். பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க, அப்போ தான் அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ 2 பிரெட்லையும் நம்ம அப்ளை பண்ணியாச்சு. இப்போ இதில் நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுருந்தோம்ல க்ரீன் சட்னி, அதையும் அப்ளை பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிகமாக அப்ளை பண்ணிட வேண்டாம், கொஞ்சமாக அப்ளை பண்ணால் போதும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அப்ளை பண்ணால் போதும். இதே போல் 2 பிரெட்லையும் நல்லா தடவிட்டு இது போல் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்ல ஒரு திக் லேயராக அப்ளை பண்ணியாச்சு. இதே போல் இன்னொரு பிரெட்லையும் நம்ம தடவிடலாம்.
இது போல் அப்ளை பண்ணி வச்சதுக்கப்புறமா இதில் நம்ம ஏற்கனவே செஞ்சோம்ல ஸ்டஃபிங், அதை வச்சுருங்க. எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. நல்லா திக் லேயராக இருக்கணும். அப்போ தான் சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஸ்டஃபிங் வச்சதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மிளகுத்தூளை இது போல் தூவி விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சீரகத்தூளும் சேர்த்துக்கோங்க. இது நல்ல டேஸ்டியாக இருக்கும். இப்போ இன்னொரு ப்ரெட்டை வச்சு இந்த ப்ரெட்டை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு லேசாக இது போல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது. இப்போ இதை நம்ம டோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். நான் இன்றைக்கி நார்மலாக பேனில் தான் டோஸ்ட் பண்ணி காமிக்க போகிறேன். அதுக்கு ஒரு பேன் சூடுபடுத்திட்டு 1 டீஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்துட்டு இது போல் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. பட்டர் நல்லா உருகுனதுக்கு அப்புறமா நம்ம ப்ரெட்டை வச்சிடணும் இது மேலே. இப்போ பாருங்கள், பட்டர் நல்லா உருகிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது உள்ள நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை வச்சிடணும். லேசாக இது போல் ப்ரெஸ் பண்ணி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடிட்டு அப்படியே இது ஒரு 2 நிமிஷத்துக்கு விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம இதை திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. கீழ்ப்பகுதி நல்லாவே வெந்திருக்கும், நல்லா டோஸ்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம திருப்பி விட்டுறலாம். இதை திருப்பும் போது இன்னொரு பிரெட் வந்து கீழே விழுந்துடாமல் இது போல் கை வச்சு நல்லா சப்போர்ட் கொடுத்து திருப்பணும். பாருங்கள், இந்த மாதிரி லேசாக இது போல் ப்ரெஸ் பண்ணிவிட்டு மறுபடிக்கும் மூடி போட்டு மூடிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு இன்னொரு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே வேக வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்மளோட பிரெட்டு வந்து சூப்பராக டோஸ்ட் ஆயிருக்கு. இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துட்டு கட் பண்ணிவிட்டு இதை நம்ம சர்வ் பண்ணலாம். நீங்களே பாருங்கள், கலர்ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதே போல் மீத இருக்க எல்லா ப்ரெட்டையும் நம்ம டோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். ஒவ்வொரு டைம் நீங்கள் ப்ரெட்டை வந்து டோஸ்ட் பண்ணும்போதும் பேனை வந்து டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா க்ளோத் வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா புதுசாக பட்டர் தடவி நீங்கள் வந்து டோஸ்ட் பண்ணுங்கள். நம்ம பழைய பட்டர்லேயே டோஸ்ட் பண்ணோன்னா கலர் வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்க மாதிரி இருக்கும். அது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்காது. இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணி காமிக்கிறேன். நம்ம இதை பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்லாம், அப்படி இல்லைன்னா ஈவினிங் snack காக கூட எடுத்துக்கிறலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட் செய்ய டைம் இல்லாத போது இந்த மாதிரி சிம்பிளான 5 to 10 மினிட்ல செய்யக்கூடிய குயிக்கான வெஜ் சாண்ட்விச் செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாரும் மறுபடிக்கும் செய்ய சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்களே பார்த்தீங்கல்ல, இது பண்ணுறது எவ்வளோ ஈஸியாக இருந்தது. டேஸ்ட்டும் ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் 1 கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப் அளவு கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் அரிசி மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் மற்ற எல்லா பொருட்களும் அளந்துக்கணும். 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு விஸ்க் இல்லைன்னா ஒரு கரண்டி வச்சுட்டு கட்டிகள் இல்லாமல் நல்லா இது போல் கலந்துக்கோங்க. நான் எடுத்திருக்க கப்போட அளவு 250 ml அளவு இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி ஒரு கப் எடுத்துகிட்டு செஞ்சீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வில் வச்சுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இது போல் கலந்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கெட்டியான பக்குவம் வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கைவிடாமல் கலந்துகிட்டே இருக்கணும். அப்போ தான் அடிப்பிடிக்காமல் இருக்கும். நல்ல ஒரு சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சி வரணும். அது வரைக்கும் நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இது இன்னுமே நல்லா கெட்டியாகும். அது வரைக்கும் நம்ம கலந்துகிட்டே இருக்கணும். இப்போ கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. நீங்களே பாருங்கள், சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு இருக்குல்ல. இது வந்து பெர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே மூடி போட்டு மூடிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா ஆற வச்சுருங்க. அதுக்கப்புறமா நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம். இப்போ கொஞ்சம் கூட சூடு இல்லை, நல்லா ஆறி இருக்குது. இப்போ இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாவை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 2 கொத்து கருவேப்பிலை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகளை நல்லா பொடியாக அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் மிளகு, கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் மிளகை நுணுக்கிட்டு கூட சேர்க்கலாம். சேர்த்துட்டு இது மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருட்களும் அந்த அரிசி மாவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கையில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம உளுந்த வடையெல்லாம் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஷேப்க்கு இந்த மாதிரி மாவை உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு லேசாக தட்டிட்டு நடுவில் ஒரு சின்ன ஓட்டை போட்டுக்கோங்க. எங்கேயுமே கிராக் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வடை வந்து பொரிக்கிறதுக்கு தயாராக இருக்குது. இதே போல் மீதம் இருக்க எல்லா மாவுலையும் பண்ணிவிட்டு நம்ம வடையை பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெயை நல்லா சூடுபடுத்திக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுருக்க வடைகளை உள்ளே சேர்த்துருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு பொன்னிறம் வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. ஒரு சைடு நல்லா வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறமா நீங்கள் ரெண்டாவது பக்கம் திருப்பி போடுங்க. இல்லைன்னா வடை வந்து உடஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு பொரிக்கக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா சீக்கிரமாகவே வடை வந்து எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். வடை பாருங்கள், நல்ல மொறு மொறுவாக சூப்பராக தயாராக இருக்குது. இந்த மாதிரி பொன்னிறம் வந்ததுக்கப்புறமா நம்ம வெளியில் எடுத்துடணும். இதே போல் மீதம் இருக்க எல்லா மாவுலையும் நம்ம வடை செஞ்சு எடுத்துடலாம். இந்த வடை கூட வச்சு சாப்பிட்றதுக்கு தேங்காய் சட்னி ஒரு பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். இல்லை நீங்கள் அப்படியே கூட டீ டைம் snack மாதிரி டீ கூட வச்சு கூட சாப்பிட்லாம். நீங்களே பாருங்கள், உளுந்தே இல்லாமல் எவ்வளோ பெர்ஃபெக்டான மெதுவடை பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் இந்த இன்ஸ்டன்ட் மெதுவடையை செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாரும் ரொம்ப விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த breakfast recipes உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுல? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடவும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.